மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு மக்களே. ஆமாம் மக்களே, யார் கூட பாருங்கள், நம்ம ஒய்ஃபு கூட தான். ஆமாம் மக்களே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் எங்கள் ஒய்ஃபு எங்கள் கூட வராங்க பாருங்கள். அவங்க கூட தான் நான் இன்றைக்கி போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி எங்கே போகிறோன்னா நம்ம அவினாசி போகிறோம். அவினாசிக்கு போய் நம்ம சரக்கு எடுக்க போகிறோம். என்ன சரக்குனா நம்ம பிளாஸ்டிக் எடுக்க போகிறோம். பிளாஸ்டிக்குன்னா உங்களுக்கு தெரியும் மக்களே, நம்ம ரெகுலராக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஆமாம் மக்களே, அந்த பிளாஸ்டிக் தான் எடுக்க போகிறோம். இந்த போர் மோட்டருக்கு வர அந்த பிளாஸ்டிக், அந்த பிளாஸ்டிக் எடுக்க போகிறோம். ஆமாம் மக்களே, இன்றைக்கி நானும் எங்கள் ஒய்ஃபு தான் போகிறோம். அவங்க ரொம்ப நாள் கழித்து வராங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மக்களே. தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நாங்கள் வியாபாரத்துக்கு போனாலும் சரி, உங்களுக்காக மெனக்கெடுத்து நாங்கள் பாருங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். மக்களுக்கு வந்து விதவிதமான வீடியோ போட்டால் தான் மக்கள் பார்க்குறாங்க. அதனால தான் நாங்கள் எங்கள் சேனலில் வியாபாரத்துக்கு போகிறத கூட வீடியோ எடுத்து போடுறோம். அப்போயாவது மக்கள் பார்க்கட்டும், நாங்கள் என்னென்ன வியாபாரம் பண்ணுறோன்னு மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. மக்களே, நாங்கள் கிளம்பிகிட்ருக்குறோம் பாருங்கள். இப்போ தான் அவினாசிக்கு கிளம்பிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து காளப்பட்டி வழியாக போயிட்டுருக்கோம் பாருங்கள். இதுதான் காளப்பட்டி ரோடு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே மக்களே, வாங்க நம்ம போய் அங்கே என்ன வியாபாரம் பண்ணுறோம், என்ன சரக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்ட முடியுமான்னு தெரியல. ஆனால் அங்கே போய் என்னென்ன பண்ணுறோன்னு காட்டலாம் முடிஞ்சளவு. ஏன்னா நாங்கள் சரக்கு எடுக்கிற இடத்துல கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருந்தோம்னா வேலை செய்கிற இடத்துல வந்து பண்ணக்கூடாது. அப்படி அப்படி பண்ணால் ஓனருங்களாம் வந்து பார்ப்பாங்க. அதனால தான் நாங்கள் எடுக்க முடியாது. முடிஞ்சளவு பார்க்குறோம், ட்ரை பண்ணுறோம். ஓகே, ஏற்கனவே எங்கள் ஒய்ஃப் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறோம், சரக்கு என்ன சரக்கு எடுக்கிறோன்னு. அதில் போட்டிருப்போம் பிளாஸ்டிக் என்ன பிளாஸ்டிக் எடுக்கிறோன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் அவினாசி ரோடு வந்தாச்சு. அவினாசி ரோடு வந்து டச் ஆகி வந்துட்டுருக்குறோம் பாருங்கள். பாருங்கள் மக்களே, இதுதான் அவினாசி ரோடு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹைவே இது நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். பரவாயில்ல மக்களே.
எனக்கு உடம்பு முடியல மக்களே, காய்ச்சல், அதனால தான் வீடியோ போடல. ஹெல்மெட் போட்டதுனால உங்களுக்கு தெரியல மக்களே. பாருங்க, இதுதான் ஹைவே, பெங்களூர் போகிற ரோடு, சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை. இப்போ நம்ம கருத்தம்பட்டியில் இருக்கிறோம்.
கருமத்தம்பட்டி.
அதாவது சிவகண்ணன் சம்பத்குமார் அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கிட்ட.
நம்ம கடையை வீடியோ எடுக்க முடியல, அடுத்த தடவை எடுக்கிறேன். பாருங்க, இது ஹைவே, பெங்களூர் பஸ்ஸு, சேலம் இந்த மாதிரிலாம் போகிற ஊர் தான். அவினாசி போகிற வழி. மக்களே, இப்போ வந்து நம்ம சேவூர் வந்தாச்சு. அவினாசி சேவூர் பாருங்கள். இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஜெயம் கொண்ட விநாயகர் சித்தாயி அம்மன் போட்டிருக்குது பாருங்கள்.
மக்களே, இந்த கோயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேவூரில் ரவுண்டானா இருக்குது தெரியுங்களா? அந்த ரவுண்டானா கிட்டேருந்து நம்ம அவினாசி போகிற ரோட்டில் இந்த கோயில் இருக்குது.
சத்தியவாயன் சாமி. வந்தீங்கன்னா, நீங்களும் வந்தீங்கன்னா அந்த சாமி கும்பிட்டு போங்க. இப்போ நம்ம இது அவினாசி போகிற ரோடு. இது வந்து சேவூர்லேருந்து வர ரோடு. அப்படியே போனோம்னா நம்ம அவினாசி ரோடு. இப்போ அவினாசி வழியாக தான் போயிட்டுருக்குறோம் வியாபாரத்துக்கு. வாங்க, அங்கே போய் பார்ப்போம். வாங்க, எங்கள் ஒய்ஃபு நானும் தான் வியாபாரத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஓகே, போகலாமா? வாங்க போகலாம்.
மக்களே, க நாங்கள் ஃபைனலாக அவினாசி வந்தாச்சு. பாருங்கள், வந்து சாப்பிட்ருக்கோம். உங்களை சாப்பிடுன்னு சொல்கிறேன், சாப்பிடுங்க மக்களே. பாருங்கள், சில்லி வாங்கியிருக்கிறோம். சில்லி வாங்கிட்டு ஒரு குஸ்கா ஒன்று வாங்கியிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் பாருங்கள் குஸ்கா வாங்கினோம். அந்த குஸ்கா ரேட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் மக்களே, கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ போட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆளுக்கு ஒரு சில்லி வாங்கி நாங்கள் வீட்டில் கொண்டு வந்து சாப்பாடு வச்சு சாப்பிட்ருக்குறோம். வீட்டில் ஒயிட் ரைஸுமே ரசமும் கொண்டு வந்து சாப்பிட்ருக்குறோம். நாங்கள் அங்கே கிளம்பி வந்தது மணி பன்னெண்டாயிடுச்சு. இங்கே வந்து சேரும்போது மணி ரெ ரெண்டு மூணு இருக்கும், ஒரு மூணு மணி என்னமோ இருக்கும். சரி, வந்தோடனே கையோட கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு பக்கம் எடுத்து வச்சுட்டு வந்து சாப்பிட்ருக்குறோம். பாருங்கள், இந்த குஸ்கா என்ன ரேட் இருக்கோ, என்ன விலை இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். கமெண்டில் கரெக்டாக சொல்லுங்கள். சொல்கிறவங்க வந்து கரெக்டாக சொல்கிறாங்க இல்லையான்னு பார்க்கலாம். ஓகே, அப்புறம் பாருங்கள், நாங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வந்த ஏதோ சாப்பாடு கொஞ்சமாக தான் கொண்டு வந்திருந்தோம். அதனால் பத்தலைன்னு சொல்லி தான் ஒரு குஸ்கா மட்டும் வாங்கி ஆளுக்கு பாதி வச்சுக்கிட்டோம். ஆனால் இந்த காசுக்கு இவ்வளோ குஸ்கா கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப ஒர்த்து மக்களே. தயவுசெய்து இங்கே வந்தீங்கன்னா, அவினாசி ரோ வந்தீங்கன்னா, அவினாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளுக்குள்ளே வாங்க வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே கடை இருக்கும். பாருங்கள், இந்த கடை தான் தள்ளு வண்டி மாதிரி வச்சு விற்றுட்ருப்பாங்க. சூப்பர் மக்களே, எல்லாமே அன்லிமிட்டு. இங்கே வந்து ஃப்ரை ரைஸ்லாம் எழுபது ரூபா தான். சிக்கன் ஃப்ரை ரைஸ் எழுபது ரூபா, எக்கு ஃப்ரை ரைஸ் அறுபது ரூபா, பிரியாணி எண்பது ரூபா, சிக்கன் பிரியாணி. இன்னொரு கடை இருக்குது மக்களே, அந்த கடையில் சிக்கன் பிரியாணி ஐம்பது ரூபா தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் கடை வைக்கலை, கடை காலி பண்ணிட்டார், ஊருக்கே போயிட்டார்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம அவினாசி ரீச் ஆயாச்சு.
அதனால தான்.
இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஏதோ கொ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். இன்றைக்கி வியாபாரம் சுமார் தான். சரி, ஏதோ ஒரு ஆயிரம் கிடச்சாலும் போதும். என்ன பண்ணுறது, ஆண்டவன் கொடுக்குறது அவ்வளோதான். கிடைக்கிறத அனு நம்ம வாங்கிக்கிறது நல்லது. நிறையா கொடுக்குறப்போ வாங்கிக்கிறோம், கம்மியாக கொடுக்குறப்போ நம்ம வாங்கிக்க வேண்டியதா. பாருங்கள், அன்றைக்கி வாங்கின சாக்கு கடையில் உட்காந்துருக்கோம். சாக்கு வாங்குறதுக்காக உட்காந்துருக்கோம்.
ஆமாம் மக்களே, என்ன பண்ணுறது? இப்போ சாப்பிட்டதுக்கே பார்த்தீங்கன்னா வண்டி பெட்ரோலுக்கு அதுக்கு இதுக்குன்னு அறநூறுவா வந்துருச்சு.
சாப்பாடு வீட்ல இருந்து கொண்டு வந்த சாப்பாடு.
இத்தனைக்கு வீட்டில் சாப்பாடு கொண்டு வந்து சில்லி மட்டும் தான் வாங்கி சாப்பிட்டேன் சைடிஷ்க்கு, அதுக்கே அவ்வளோ வந்துருச்சு. என்ன பண்ணுறது? பாருங்கள், இதான் அவினாசி ரோடு. அன்றைக்கி வந்து உட்காந்துட்டு வீடியோ எடுத்தோம்லங்க, அதே இடம்தான். பாருங்க, இதான் அவினாசி ரோடு, தெரியுதா? ஓகே மக்களே, என்ன பண்ணுறது, இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஓகே, எங்களுக்கு ஒரே சப்ஸ்கிரைப் லைக் மட்டும் பண்ணுங்கள் போதும். எங்கள் வீட்டை நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். என்ன கேட்குறோம்? சப்ஸ்கிரைப் லைக் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். கடையில் எடுத்துக்கிறதெல்லாம் காட்ட முடியல, நாங்கள் லோடை ஏற்றிட்டு முடிஞ்சால் போகும்போது காட்டுறோம். ஓகே மக்களே, சரி நம்ம சாக்கை வாங்கிட்டு கிளம்பலாம். லோடை ஏற்றிட்டு போகணும், என்ன பண்ணுறது தெரில, பார்க்கலாம். ஓகே மக்களே, மம்மி
உங்களுக்கு தான் அந்த பழக்கம்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவ்வளோதான் நம்மளுடைய இன்றைக்கி சரக்கு. இங்கே தான் அவினாசி ரோட்டில் தான் எடுத்துருக்குறோம். இது வந்து அவினாசி பாருங்கள் மக்களே.
வந்துட்டாரு.
ஓகே மக்களே, ஆட்டோ வந்துருச்சு பாருங்கள். வாங்க நம்ம லோடை ஏற்றிட்டு போகலாம். நின்றுக்கு நிற்கிறீங்களா? நாங்கள் லோடு ஏற்றும் போது வீடியோ எடு, அப்புறம் ஆட்டோ.
ம் எங்கயா?
இதான் அவினாசி ரோடு மக்களே,
கேளுமா.
பாருங்க அவினாசி ரோடு.
ஆ ஆட்டோவை கேளுங்க.
ஓகே மக்களே, இங்கே தான் நாங்கள் சரக்கு எடுக்கிற இடம். இங்கே தான் ரோட்டில் நின்றுட்டுருக்குறோம். வந்துட்டாரா? ஆள் வரல. பொம்மி
ஆட்டோ இன்னும் வரவே இல்லப்பா.
வரவே இல்லையா?
வரல.
ஏன் வரல?
எங்கள் நிலைமை இதுதான், இப்படித்தான் எங்களோட நிலைமை.
<laughs> பாருங்க, மூட்டை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கு ஒரு பக்கம், ஆனால் ஆள் வரல.
ஒரு இடத்துல ஒரு முட்டை தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்றது?
அங்கே ஒரு கம்பெனியில் இருக்குது அந்த ஒரு மூட்டை, அதையும் எடுத்துகிட்டு போகணும். ஆட்டோவுக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அங்கே லோடு ஏற்றி கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு, ஆளை காணோம். ஓகே மக்களே, நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அங்கே காட்டு.
வரேங்கண்ணா. அவ்வளோதானா?
மக்களே இங்கே பாருங்க, நாங்கள் கேரளா ரோட்டில் வந்துட்டுருக்குறோம். அங்கே பாருங்க நாட்டுக்கோழின்னு தெரியுது. நாட்டுக்கோழி விருந்துன்னு ஒரு கடை பாருங்க மக்களே. மக்களே ஃபைனலாக வந்தாச்சு. வியாபாரம் முடிச்சுட்டு பாருங்க மக்களே, எங்கள் நிலமையே பாருங்க, குளிர் தாங்க முடியல. கை காட்டு போச்சு. இப்போதான் நாங்கள் போத்தனூர் வந்துட்டு இருக்கிறோம். போத்தனூர்ல போய் சரக்குலாம் இறக்கிட்டு வந்துட்டு இருக்கிற மக்களே பாருங்க, இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
வாங்க மக்களே, இனி நம்ம வீட்டுக்கு போறோம். மணி கரெக்டா பத்து பத்து மணி ஆச்சு. பத்து மணி மணி இப்ப பத்து மணி ஆயிருச்சு. பாருங்க, இப்பதான் போத்தனூர் வந்திருக்கிறோம். பாருங்க, போத்தனூர் காட்டு போத்து
இதுதான் போத்தனூர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரத்துக்கு போறோம் பாருங்க. மணி கரெக்டா பத்து. ஓகே, வீட்டுக்கு போய் மீட் பண்ணலாம்.
பாருங்க மக்களே, இதுதான் போத்தனூர். போத்தனூர் கிட்ட வந்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒம்போதரை ஆகுது. தப்பாக சொல்லிட்டேன், சாரி. மணி கரெக்டாக ஒம்போதரை. வீட்டுக்கு போகும்போது மணி பத்து. ஓகே, பார்த்தீங்களா, பத்து மணிக்கு தான் எங்கள் வீ போக வேண்டிய நிலமை. நேரத்தில் போயிருக்கலாம். ஆட்டோக்காரர் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டார், வழி மாதிரி வந்துட்டார் பிரதர் சிஸ்டர்.
ஓகே, வீட்டுக்கு போய் நம்ம மீட் பண்ணலாம்.
இன்னைக்கு சம்பாரிச்சிருக்கிறது ஐநூறுரூவா பிரதர்.